உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில். ரபபபபபம்.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-fifth to twenty-eighth at V G P Marine Kingdom.
எனக்கு தெரிஞ்சு வீட்டுல என்ன வச்சு செய்வாங்கன்னா பூண்டு குழம்பு தான் வச்சு செய்வாங்க. அதை தான் நான் bigg boss வீட்டுல செஞ்சேன்.
மேடம் ஏன் மேடம் ஒரே வாரத்துல Bigg Bossல இருந்து வந்துட்டீங்க? எல்லாருமே கேட்குறாங்க, நல்லா போயிட்டு இருந்தேன் ஏன் மேடம் வந்துட்டீங்க? என்னை கொண்டு விட்டுருந்தா நான் வரவே மாட்டேன், நூறு நாள் அங்கேயே இருந்திருப்பேன். நல்ல சௌரியம், ஃபோன் இல்லை, பொண்டாட்டி இல்லை, யாருமே இல்லை, ஏன் மேடம் வந்தீங்க?
சைக்கிளாக இருக்கட்டும், தங்க காயினாக இருக்கட்டும், ரெண்டு பம்பர் கார், சும்மா பளிச்சுன்னு காரு வாங்குங்க பட்டு ஜோறு அப்படின்ட்டு வேற லெவலா தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாப்ல. எனக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் எனக்கு டைம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, செங்குட்டுவன் ஐயா சாப்பிட போயிருக்கிறாரு. சாப்பிட்டு வந்துட்டீங்களா? உலக தமிழ்ச்சங்கமாக இருக்கட்டும், கீழடி அகழாராய்வா இருக்கட்டும், இன்னைக்கு jallikattu மைதானமாக இருக்கட்டும், எல்லாமே எங்க மதுரை மண்ணு தாங்க படு ஜோறு நிரூபிச்சிருக்கிறீங்க. மதுரை மக்களுக்கு ஒரு ஓ போட்டுலாமா? என்னப்பா ஐயா சாமி இருக்கிறீங்களா ஐயா? ஓ போட்டுலாமான்னு சொன்னங்க ஐயா. நீங்க என்னடா ஓஹோ போட்டுட்டு இருக்கிறீங்க ஐயா. சரி, நான் அப்பல வந்து ஒரு டிப்ஸ் சொன்னேன் கல்யாணமான ஆண்களுக்கு. யாராவது இப்ப வந்து அந்த டிப்ஸை கரெக்டா அந்த இடத்துல சொன்னீங்கன்னா மூர்த்தி அமைச்சர் அவர்களின் கைகளினால் என்னப்பா பத்தாயிரத்தை கொடுத்துடலாமா? என்னப்பா ஆ குறைய சொல்லவா கோரசா சொல்லவா? அதான் கல்யாணமான ஆண்களுக்கு ஒரு ஃப்ரீ டிப்ஸ் கொடுத்தேன். யாராவது இப்ப பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்காக இப்ப ஒரு தங்க காசு படார் என்று இந்த மேடையிலே கொடுக்கப்படும். ஐயா வரீங்களா ஐயா? வாங்கய்யா வாங்கய்யா. அன்னபாரதியோட வர்ணனை எவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்குன்னு இப்ப தெரிய போகுது. ஐயா வாங்கய்யா. தங்க காசு தங்க காசு. ஆண்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்தேன். ஐயா பாஞ்சுக்கிட்டு வராரு காளமாடு மாதிரி. ஐயா சொல்லுங்க ஐயா.
முன்னாடி போகக்கூடாது, கழுதையாக இருந்தால் பின்னாடி போகக்கூடாது, பொண்டாட்டியாக இருந்தால் எந்த பக்கமும் போய் சண்டை போடக்கூடாது.
இப்பவோ போடுங்கப்பா மதுரை மக்களுக்கு.
இல்ல இல்ல,
சூப்பர் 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 ஐயா.
அவர் அண்ணனுக்கு annabharathi அக்கா மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு பேசுனா எப்படி ஒரு வீட்டுல இருப்பாரு?
ஐயா செங்குட்டுவன் ஐயா, அண்ணன் அண்ணனுக்கு ஒரு தங்க காசை ஏன் சார்பா கொடுக்காட்டாலும் அமைச்சர் ஐயா சார்பா கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோட நானும் சொல்லிட்டேங்க ஐயா.
இங்க இருக்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எப்படி வீட்டுல இவங்களை சமாளிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
முன்னாடி வாங்க ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா. ஏ
கரெக்டா? சரியா? தெரிக்க விடலாமா?
ஏ என்னப்பா ஹலோ, என்ன ஆண்கள் கேங்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? இல்லப்பா, உண்மை உண்மையிலேயே ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே சூப்பரா ரசிக்கிறீங்க.
இப்படியே சொல்லி சொல்லி எங்களை வீட்டுல வச்சு செய்யறீங்க.
ஆனா என்னண்ணா இங்க ஒரு ரத்த ஆறே ஓடிரும் போலயே.
மேடம் jallikattu மட்டும் வரணும்னு செய்ய மாட்டேன் மேடம்.
வீ
என்னை விட்டா உங்களோட பட்டிமன்றத்துலையும் பேச வந்துடும் பார்த்துங்க.
எனக்கு தெரிஞ்சு வீட்டுல என்ன வச்சு செய்வாங்கன்னா பூண்டு குழம்பு தான் வச்சு செய்வாங்க. அதை தான் நான் bigg boss வீட்டுல செஞ்சேன். எப்ப நான் bigg boss வீட்டுல ரெண்டு குழம்பு வச்சேன்.
அதை ஃப்ரிட்ஜு மேடம் ஏன் மேடம் ஒரே வாரத்தில் Bigg Bossல இருந்து வந்துட்டீங்க? எல்லாருமே கேட்குறாங்க, நல்லா போயிட்டு இருந்தேன் ஏன் மேடம் வந்துட்டீங்க? என்னை கொண்டு விட்டுருந்தா நான் வரவே மாட்டேன், நூறு நாள் அங்கேயே இருந்திருப்பேன். நல்ல சௌரியம், ஃபோன் இல்லை, பொண்டாட்டி இல்லை, யாருமே இல்லை, ஏன் மேடம் வந்தீங்க? இல்லை சரியா எனக்கு எல்லாம் Bigg Bossல நூறு நாள் இருக்குல்ல, ஒரு வாரத்தில் வந்துட்டீங்க. எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன் வீட்டில், அங்கேயே நூறு நாள் இருந்திருப்பேன்.
செங்குட்டுனையா நீங்க ஏதோ சொல்றீங்க, பட் ஆனா ஒண்ணும் காது கேட்க மாட்டேங்குதுங்கய்யா.
இல்லை Bigg Bossல அன்னபாரதின்னு ஒரு போனாங்க, திடீர்னு பார்த்தா ஆளை காணோம், எங்கே இருந்தாங்க, என்னாச்சு, இங்கே எவ்வளோ பேச்சு பேசுறீங்களா, இங்கே எதுவுமே பேசலேன்னு கேள்விக்குறி கேட்டாங்க நிறைய பேர். நிறைய பேர் கேட்டதை கமெண்ட்ல நான் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்குறேன். புளிக்குழம்பு நீங்கள் சரியாக வைக்கலன்னு தானே தூக்குனாங்க, உண்மையை சொல்லுங்க
Oh right right. Basically I am ரொம்ப that means definitely two idli ரெண்டு இட்லி ரொம்ப டீசெண்டான கைஸ்னால சண்டை போட தெரியாது. அதனால வெள்ளந்தியான மனசுனால நீ வீட்டுல வெளியே இருப்பாப்பான்னு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அதனால மதுரை மக்களோட மனசே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அப்படின்னா
மேடம். இதுக்கு மேலே பயலுகெல்லாம் கோவக்காரனா இருக்காங்க, அதுவும் நம்ம பயலுக ரொம்ப கோவக்காரங்க. எப்படியும் எனக்கு ரசிகர் பட்டது அதிகமாயிட்டாங்க தானே மேடம்? பேசுங்க, ரசிகர்கள் கூட்டம் அதிகமாயிருச்சு. இப்ப எல்லாரும் மறந்துட்டாங்க ஜல்லிக்கட்டா இங்க பட்டிமன்றம் என்னடா நடக்குதுங்க, யாரா நீ?
மன மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இணைவு வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், காரியமாவது விரைவில் வேண்டும், மண் பயனுற வேண்டும், பெண் விடுதலை வேண்டும் என்று சொன்னார் முண்டாசு கவிஞன் பாரதி. இந்த மதுரை மண்ணில் மண்ணும் பயந்து பயனுட்டு இருக்குது, பெண் விடுதலையும் அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலேயே ரெட்டிப்பான ஒரு சந்தோஷம் மதுரை மக்களுக்கு, மதுரை மண்ணின் மைந்தர்களுக்கு. எல்லாரையும் வாழ வச்சுதான் பழக்கம் அப்படின்ட்டு சொல்லி இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. அஹ் செங்குட்டுவன் ஐயா, ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேக்குறேன் ஐயா. ஐயா மைக் ஆன் பண்ணுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, ரெடியா இருக்கேன். நான் எது கேட்டாலும் பதில் சொல்ல ரெடியா இருக்கேன்.
இந்த காளை மாட்டுக்கு எதுக்கு காளைன்னு பேர்?
சொல்லுங்க மேடம், சொல்றேன். நீங்க எதாவது குதிர்க்கமா கேட்பீங்க, முழுசா சொல்லுங்க.
காளை மாட்டுக்கு எதுக்கு காளை அப்படின்ட்டு பேரு? ஏன்னா காலையில இருந்து நடக்குது இல்ல, அதனாலதான் இது காளை.
உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில். ரபபபபபம்.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-fifth to twenty-eighth at V G P Marine Kingdom.